பிரியமானவர்களே, இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை நேரம் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை தாராளமாய் ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்துவாராக. நீங்கள் வாழ்கிற பகுதியிலே கர்த்தர் உங்களை கனப்படுத்தி வைப்பாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டவருடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சாலமோன் ஞானி இந்த உலகத்தில் மனிதர்களை அதிகமாய் கவனித்து பார்த்த ஒரு மனுஷன். அவர் இங்கே அழகாய் சொல்கிறார், ஒரு மனிதன் ஆண்டவரை பற்றி எந்த காரியத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கிறானோ அல்லது தேவனால் எந்த ஒரு காரியம் தனக்கு ஆக வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கிறானோ, கர்த்தர் அந்த நம்பிக்கைக்கு ஒரு முடிவை அவர்களுக்கு கட்டளையிடுகிறாராம். கட்டளையிடுவதோடு மாத்திரமல்ல, அவர்களுடைய நம்பிக்கை அவமாய் போகாதபடி, அவர்களுடைய நம்பிக்கை வீணாய் போகாதபடி கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் நம்புகிற காரியத்தை அவர்களுக்கு வாய்க்க செய்கிற தேவனாயிருக்கிறார். தாவீது ராஜா சொன்னார் அல்லவா, நிச்சயமாகவே நான் நம்புகிறது அவராலே எனக்கு வரும். யோபு பக்தன் தன்னுடைய துன்ப நாட்களிலே கூட ஒரு கேள்வி கேட்டார், இப்பொழுது என்னுடைய நம்பிக்கை எங்கே? ஆனால் அவர் மறுபடியும் தன்னை பலப்படுத்தி சொல்கிறார், என்னுடைய சுவாசம் என்னை விட்டு ஒளிகிறது வரைக்கும் நான் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன், கர்த்தர் மேல் மட்டுமே நான் நம்பிக்கையாயிருப்பேன் என்று அவர் தன் வாய் திறந்து சொன்னார். அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் தேவனை நம்புகிற காரியத்திலே கால தாமதங்கள் உண்டாகலாம். ஆனால் கவலைப்படாதிருங்கள். காலதாமதம் கர்த்தர் கிரியை செய்யவில்லை என்ற அர்த்தம் அல்ல. காலதாமதம் எல்லாமே கர்த்தர் நமக்காய் சிறப்பான காரியங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று அர்த்தமே ஒழிய, நம்மை ஒரு நாளும் ஆண்டவர் வெட்கப்பட விடமாட்டார் என்பதை நாம் அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. சங்கீதக்காரர் இருபத்தி இரண்டாம் சங்கீதத்திலே சொல்லுகிறார் அல்லவா, எங்கள் பிதாக்கள் எல்லாரும் உம்மேல் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். நம்பினவர்களை ஒரு நாளும் அவர் கைவிடவே மாட்டார். நம்பிக்கை வீணாய் போக அவர் விடவே மாட்டார். நம்பிக்கையிலே உறுதியாய் தரித்திருங்கள். நீங்கள் நம்புகிறது கர்த்தராலே உங்களுக்கு வரும். உங்கள் நம்பிக்கை வீண் போக அவர் இடம் கொடுக்கவே மாட்டார். தைரியமாயிருங்கள். இந்த காலை நேரம் கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட தைரியத்தை தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போமா? சகல நம்பிக்கைகளையும் கனம் பண்ணி எங்களுக்கு நல்ல முடிவுகளை தருகிற நல்ல தகப்பனே, இன்றைக்கும் இந்த காலை நேரம் தேவ பிள்ளைகள் எங்கெங்கே உம்மை நம்பி இது கர்த்தரால் எனக்கு நடக்கும், இது கர்த்தரால் எனக்கு ஆகும், கர்த்தர் எனக்கு இவற்றை செய்வார் என்று எந்தெந்த விதங்களிலே உம்முடைய பிள்ளைகள் எதெதற்காக உம்மை நம்பி இருக்கிறார்களோ அதையெல்லாம் நீர் அறிவீர் ஆண்டவரே. இந்த காலை நேரம் நான் நம்புகிறது அவரால் எனக்கு வரும் என்று தாவீது ராஜா சொன்னது போலவும், சாலமோன் ஞானி நம்பிக்கை வீண் போகாது, அதற்கு ஒரு முடிவை கட்டளையிடுவார் என்று சொன்னது போலவும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வசனத்தினுடைய வாக்குத்தத்தத்தை பலிக்க பண்ணுவீராக. தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதியும், உம்முடைய கிருபைக்குள்ளாக மூடும். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் மேன்மை உள்ளவர்களாய் வாழ உதவி செய்யும். இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாரும். இரட்சகரே இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.